நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் மாபெரும் இசை ஜாம்பவானான இசைப்புயல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில் AR Rahman Hits Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே ஏ ஆர் ரஹ்மானுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம சூப்பரா பாடி தாறுமாறா தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் அரசு பள்ளியில படிச்சுக்கிட்டு இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் பாடல்களை கேட்கறது மூலமாவே தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்தது அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான Nasreen. அவங்க இந்த வாரம் நடந்த AR Rahman ஹிட்ஸ் ரவுண்ட்ல பிரபுவினுடைய உழவன் படத்துல ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில SPB அவர்கள் பாடிய பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதா போன்ற ரொம்பவே மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய மழலை காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த பாடலை பாடி முடிச்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் இமான் அவர்கள் சொல்லும் போது நீ பாடினது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே இருந்தது, ரொம்பவே சூப்பரா பாடி இருந்தேன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பாராட்டி அவங்களுக்கு கோல்டன் ஷவரும் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம குட்டி நஸ்ரீனோட அரசு பள்ளியில் அவங்க கூட படிக்கிற மாணவர்கள்லாம் வந்து அவங்கள செம்மையா கலாய்க்க, அதை தொடர்ந்து அதனுடைய ஆசிரியர்கள்லாம் வந்து நம்ம நஸ்ரீனுக்கு மரியாதை செலுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இசையை முறைப்படி கத்துக்கலனாலும் ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல் எடுத்தது அற்புதமா பாடி நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான நஸ்ரீனை பத்தியும், அவங்க இந்த வாரம் நடந்த top ten celebration with A R Rahman ரவுண்ட்ல AR Rahman மற்றும் SPB உடைய ஒரு அற்புதமான பாடல் எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருக்கிறத பத்தியும், அவங்களுடைய பள்ளி மாணவர்கள்லாம் வந்து நம்ம Nasreen அவர்களை செம்மையா கலாய்ச்சி ஃபன் அண்ட் என்டர்டெய்னிங்கா இருந்ததை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.